ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தவுடனே ஒரு ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. கண்டிப்பாக எல்லாருமே இதை மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. ஒரு கவர் பால் எடுத்து காயட்டுன்ட்டு நம்ம ஒரு அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டால் இந்த மாதிரி திரிஞ்சு வந்துடும். அதை வடிகட்டி எடுத்தால் நமக்கு பன்னீர் ரெடி. இது துணியில் போட்டு கெட்டி வச்சா நமக்கு பீஸ் பீஸாக கட் பண்ணுற மாதிரி வரும். நம்ம உதிர்த்து தான் போட போகிறோம். அதனால் இந்த மாதிரியே எடுத்திருக்கேன் நான். ப்ரெட்டு இருக்குது, அதை வச்சு ஒரு சூப்பராக ஒரு சாண்ட்விச் செய்யலாம். கொண்டக்கடலை வேக வச்சுருக்கேன், ஒரு உருளைக்கிழங்க மசிச்சு வச்சுருக்கேன். கொண்டக்கடலையை மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குவோம். கொத்தமல்லி, கொஞ்சம் சாஸ், ஒரு ஸ்பூன் மயோனஸ், கொஞ்சமாக கரம் மசாலா. பசங்க காரம் சாப்பிடுவாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நிறையவே நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ சேர்த்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்ச பன்னீர், ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாயந்தரம் பசங்க வந்தோடனே தான் நான் செஞ்சு கொடுத்தேன். இது மாதிரி நம்ம மத்தியானமே ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா பசங்க வந்தோடனே சூடாக போட்டு கொடுத்தா சூப்பராக இருக்கும். ப்ரெட்டில் இது நடுவில் ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டு பட்டர் தடவி ரெண்டு பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுத்தால் நம்மளோட சாண்ட்விட்ஜ் ரெடி ஆகிடும். கொஞ்சம் சாஸோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்லைஸ் நல்லா சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. நல்லா பன்னீர், உருளைக்கிழங்கு, கொண்டக்கடலை எல்லாமே நல்ல பொருள் தான். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சிம்பிளான ஒரு ரெசிபி தான், ரொம்ப நேரம்லாம் எடுக்காது இது செய்ய. எப்படியும் ப்ரெட்டு வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக வாங்குவோம். இந்த ஒயிட் ப்ரெட் வேணான்னா நீங்கள் வீட் ப்ரெட் கூட எடுத்து செய்யலாம். Okay, bye friends.